குப்புற அடிச்சு மண்ணுல விழுந்தாலும் மீசையில மண்ணு ஒட்டலன்ற மாதிரி அண்ணாமலை வந்து நான் சவால் விட்டா கடந்து போயிட்டே இருக்கிறாரு. ஆனா ஊர்ல இருக்கிறவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடுற அண்ணாமலை, ஊர்ல இருக்கிறவங்களுடைய ஆடியோ வீடியோவை ரிலீஸ் பண்ற அண்ணாமலை, தன்னுடைய கட்சியான பாஜக இருக்கக்கூடிய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் அவங்க வந்து பாஜகவுடைய கருப்பு பணம் மூவாயிரம் கோடி கருப்பு பணத்துல வாங்கின சொத்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடுங்கன்னு அண்ணாமலைக்கு ஒரு சவால் விட்டுருந்தேன். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அண்ணாமலை வந்து பத்திரத்தை கண்டுபிடிச்சி நாட்டு மக்களுக்கு வெளியிடல. ஆனா எங்களோட தமிழர் முன்னேற்ற படை சார்பா நாங்க அந்த மூவாயிரம் கோடி கருப்பு பணத்துல வாங்கின, அதுவும் மாலினி ஜெயச்சந்திரன் பெயர்லயும் அவங்களுடைய நெருங்கிய உறவினரான எம் ஜி பாஸ்கர், மாலினி ஜெயச்சந்திரனுடைய மகன் சித்தார்த்து, மகள் சிந்துஜா இவங்க பேர்ல வாங்கின அந்த சொத்து பத்திரத்தை வந்து ஏற்கனவே மூணு முறை வருமான வரித்துறை இயக்குனர் அலுவலகத்தை வந்து புகாரா கொடுத்து பத்திரத்தை ஒப்படைச்சிட்டோம். இப்ப நான்காவது முறையா புதுசா கண்டுபிடிச்சதை வந்து நாளைக்கு பத்தொன்பது ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை காலை பதினோரு முப்பது மணி அளவுல வந்து நாங்க கண்டுபிடிச்சதை வந்து புகாராவும் பத்திரத்தை ஒப்படைக்க போறோம். இந்த தகவலை வந்து என்னுடைய சவாலை தோத்து பண்ண அண்ணாமலைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.